ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் ஸ்லிங் பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் ஒன் எயிட்டி ருபீஸில் இருக்கக்கூடிய ஸ்லிங் பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பர்வான குவாலிட்டியில் நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப் அண்ட் ரெண்டு பார்ட்டிஷன் வந்துடும். பேக் சைட் ஜிப் எதுவும் கிடையாது. பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிளோட கொடுத்துருப்பாங்க, ஸ்லிங்கோட அட்ஜஸ்டபிளோட வந்துடும். இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன் ஷோ பண்ணுறோம். எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓவரால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மல்டி கலரில் இருக்கக்கூடிய கலர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ். நெக்ஸ்ட் இந்த க்ரீன் கலர், சேம் பேட்டர்ன் தான், கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் வச்சுருக்கோம். ஸோ எது வேணும்னாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துட்டு இமேஜஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். எது வேணும்னாலும் நீங்கள் அதுலேருந்து கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களா இருந்தால் லிங்க் ஷேர் பண்ணுறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மல்டி கலர் தான். ஒரு சூப்பரான குவாலிட்டி. நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த பேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கும். அதனால தான் கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலராக நம்ம கிட்ட வந்துட்டு பேக் ஸ்டாக் இல்லைனாலும் வெயிட் பண்ணி வாங்குறதுக்கான ரீசனே ப்ரைஸும் குவாலிட்டியும் தான். ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டி இருக்கும் நம்மக்கிட்ட. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் தான். அண்ட் லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி கலர் காம்பினேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். தாராளமாக வந்துட்டு நீங்கள் கொடை, குட்டி வாட்டர் பாட்டில், பர்ஸ் எல்லாமே வந்து வச்சு கொண்டு போகிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் சேம் அதே ஸ்பேஸ் தான் இருக்கும். செகண்ட் பார்ட்டிஷன்லையும் அதே ஸ்பேஸ் இருக்கும். பேக் சைட் ஜிப் இருக்காது, உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. ஸோ நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ஒரு சூப்பர்வான மெட்டீரியல் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஸோ ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு ஒரு ஒர்த்தான பேகு. வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான பேக். நம்மக்கிட்ட ஒரு ஹாட் சேலிங்கில் கொடுத்துட்டு இருந்த பேக் தான். இதுக்கு முன்னாடி இது நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். ஒரு பக்காவான சேலில் இருந்த பேக் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வந்துட்டு நம்மக்கிட்ட எது ஆர்டர்ஸ் வந்துட்டு அதிகமாக வந்திருக்கோ அதோட கலர்ஸ் மட்டும் வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதில் ஒன்று பற்றி பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான குங்கும கலர் தான். உங்களுக்கு இங்கே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க.
ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இருக்கக்கூடிய ரெண்டு பார்ட்டிஷன். இங்கே சென்டரில் ஒரு ஜிப்புமே இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. So open type model, sling வந்து அட்ஜஸ்டோட வந்துடும். ஸோ இந்த கலரும் அண்டு இந்த சாக்லேட் கலர். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two hundred rupees plus shipping மட்டும்தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருந்தோம். ஸோ இப்போ பட் ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கோம், two hundred rupees plus shipping. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த லெதர் டைப் பேக் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கும். இந்த லைட் க்ரீன் அண்ட் இந்த ப்ளூ கலர் தான். ஸோ லெதர் டைப்பில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பேக். இங்கே பார்த்தீங்கன்னா சென்டரில் உங்களுக்கு ஒரு பார்ட்டிஷன் வந்துடும். அண்ட் இங்கேயுமே ஒரு ஜிப் இருக்கும். பேக் சைடு எல்லாத்துலேயும் இருக்க மாதிரி பேக் சைடு ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. ஸோ பேக் சைடு ஒரு ஜிப், ஸ்லிங் வந்து அட்ஜஸ்டோட வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two hundred rupees plus shipping மட்டும்தான். ஒரு பக்காவான குவாலிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கலர் தான். பீசஸ் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் பீசஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீசஸ் முப்பது பீசஸ் தான் இருக்கும். சீக்கிரமாகவே ஸ்டாக் அவுட் ஆகிடும் நம்மக்கிட்ட. ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நீங்கள் WhatsApp இல் என்கொயரி பண்ணி உங்கள் டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.